1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சி வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது நம்ம ஆரம்ப காலம் தொட்டே சொன்னோம், ஒரு திமுகன்ற கட்சியை நம்ம ஓரளவுக்கு மதிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவ்வளவு கீழ்த்தரமாக அந்த கட்சி இறங்கும், இவ்வளவு ஏன்னா கொச்சையா நம்ம ஒருவனை வீழ்த்துவதற்கு எந்த அளவுக்கு இறங்கலாம் அப்படிங்கிறத நம்ம கருணாநிதிகளோட வரலாறை நம்ம பல முறை கேள்விப்பட்டிருக்கோம். கருணாநிதி வந்து ஒருத்தவங்களை வீழ்த்தணும்னா அது என்ன வேணா செய்வார், என்ன வேணா பண்ணுவார், அது எந்த எல்லைக்கும் இறங்குவார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல இப்ப சீமானை வீழ்த்துவதற்கு அதே திமுக இன்னைக்கு வந்து ரொம்ப தரமட்டமா கேவலமா இறங்குனது அம்பலமாயிருக்கு. நம்ம சமீபத்துல இல்லை கடந்த பல வருடங்களா விஜயலட்சுமின்ற ஒரு கேரக்டர் வரும். அது எப்போ வரும்னா, அண்ணன் சீமான் அவர்கள் எப்பெல்லாம் பேர் எடுக்கிறாரு, அப்ப சீமான் அவர்கள் எப்பெல்லாம் தேர்தலில் சந்திக்க போறாரு, நாம் தமிழர் கட்சி எப்பெல்லாம் எழுச்சி பெறுதோ அப்பெல்லாம் நாம் தமிழர் கட்சியை மட்டப்படுத்துறதுக்காக, சீமான் அவர்களை களங்கப்படுத்துவதற்காக உடனடியா பெங்களூர்ல இருந்து டிக்கெட் போட்டு கூப்பிட்டு வந்துருவாங்க. கூப்பிட்டு வந்து வாங்க, நீங்க தான் வந்து சீமானை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மொத்த திமுகவும் விஜயலட்சுமி காலில் விழுந்துரும். இந்த சம்பவம் நடக்கின்ற ஒவ்வொரு பொழுதும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம், இது வந்து முழுக்க முழுக்க பின்னாடி திமுக இருந்து இயக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். ஆனா அதை வந்து யாருமே வந்து நம்பலை, அதை மிகப்பெரிய விடயமா பேசினாங்க. இப்ப திரும்ப அதை பத்தி பேச போற இடம்னா நம்ம திரும்ப கடைசியில பேசுவோம். இந்த காணொலியோட முடிவுல என்ன நடந்தது, இப்ப என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத பேசுவோம். இப்போ என்னன்னா, ரிஹானான்னு ஒரு நடிகை, அந்த ரிஹானான்ற ஒரு நடிகை முழுக்க முழுக்க அண்ணன் சீமானுக்கு நடந்தது அநீதி, சரிங்களா? அதைத்தான் இந்த திமுக செய்திருக்கிறது. இன்னும் திமுக எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்கி இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க ஒரு அம்பலப்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு வந்த பிரச்சனையில அவங்க வந்து ஒருவரை காதலிச்சிருக்காங்க, காதலிச்சு கல்யாணம் பண்ணுவதற்கு தயாராகிருக்காங்க. அந்த நபர் இப்போது வந்து அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்க உடனடியா இவங்க வந்து வெளியில வந்து எனக்கு பாதிப்பு வந்திருக்கு, நான் வந்து ஏமாற்றுக்காரி இல்லை, நான் வந்து ஒரு தவறு செய்பவள் இல்லை, ஆனால் முழுக்க முழுக்க தவறுகளை செய்தது அந்த நபர் தான், அவர் தான் அது மொத்தத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பின்பாக இப்போ வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
நவம்பர் மாசங்க அவனும் நானும் ஒன்னா போயிட்டு இருக்கோம் கார்ல. அப்போ சீமான் சார் அது விஜயலட்சுமி மேட்ரு வந்தது இல்லைங்க. அப்போ இந்த ஸ்பீக்கர் போட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒரு டார்கெட் அவன் போடுறான். என்னன்னா இந்த விஜயலட்சுமி மேட்டரை வந்து எவ்வளோ வந்து கமெண்ட்டு, அந்த மீம்ஸு, இந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்ற விஷயங்கள் எல்லாம். இல்ல கான்கால் வேலை 3 பேர் வந்து கான்கால்ல, அந்த விஜயலட்சுமி அவங்கெல்லாம் கிடையாது அந்த லைன்ல. இவன் கான்கால்ல எடுத்துட்டு என்னெல்லாம் பண்ணணும் டார்கெட் பண்றது. ஒருத்தவங்க ஃப்ரேம்ல இருந்தாங்கன்னா அந்த ஃப்ரேம்ல இருந்து டீஃப்ரேம் பண்றதுக்கு என்னெல்லாம் மெத்தட் பண்ணணுமோ அதெல்லாம். ரெண்டாவது அவனுக்கு என்ன டார்கெட் தெரியுமா, எவ்வளவு பணம் தெரியுமா, அவனுக்கு 80 லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட வந்து ரிலீஸ் பண்றதுக்காக மேட்ரு நடக்குதாங்க.
அங்க என்ன சீமான் சாருக்கு வந்து ஏதாவது ஒரு மைனர் பொண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மைனர் பொண்ணை வந்து அவர் சீமான் சாரை வந்து கனெக்ட் பண்ணி அது சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வச்சு பேரம் பேசுறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணா உனக்கு ஒரு 80 லட்ச ரூபாய் வரும் அப்படின்ட்டு அந்த
உண்மையிலே கேவலமா இருக்குங்க. 70 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு கட்சி, மிகப்பெரிய ஒரு கட்சி. அதாவது என்ன சொல்றது, பெண்ணிய அடிமைகளை வந்து ஒழிக்க வந்த கட்சி, சமூக நீதி காக்க வந்த கட்சி, சாதிகளை ஒழிக்க வந்த கட்சி அப்படின்னு சொல்லி பலராலும் போற்றக்கூடிய ஒரு கட்சி. அது செய்யுதா செய்யலையான்றது அனைவருக்குமே தெரியும். அதை நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அதையெல்லாம் செய்ய வந்தோம் அப்படின்ற ஒரு கட்சி எவ்வளவு கீழ்த்தரமா பாருங்களேன். சீமானை வீழ்த்துவதற்கு ஒரு பெண், அது எந்த பெண்ணா, ஒரு மைனர் பெண், ஒரு 18 வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய பெண். ஏன்னா இப்ப 18 வயதுக்கு மேல இருந்தா அது சட்டப்படி செல்லும், அது உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சு. 18 வயதுக்கு மேல இருந்தவங்க ஒரு உறவு வைத்துக் கொண்டாங்கன்னா அது வந்து அது எந்த கிரிமினல் அஃபென்ஸும் வராது அப்படின்னு சொல்லிருச்சு. அப்போ கிரிமினல் அஃபென்ஸ் வர மாதிரி அவருடைய பேரை கலங்கப்படுத்துற மாதிரி, அது மட்டும் இல்லாம கலங்கப்படுத்தணும்னு மட்டும் இல்லாம திரும்ப சீமான் எந்திரிக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மைனர் பெண்ணை செட் பண்ணுங்க. எப்படி புரோக்கர் பயலுங்க. அதாவது இவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி எவனுமே இந்த அளவுக்கு வேலை செய்ய மாட்டான். ஒரு அரசியல்ல, நான் அரசியல் நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. கருத்தியலுக்கு கருத்தியல், கத்திக்கு கத்தி, எதிரில் நின்று போராடு, எதிரில் நின்று பேசு, சண்டை போடு, நான் செய்வது தவறு, என் கட்சியோட கொள்கைகள் தவறு, கோட்பாடுகள் தவறு, அப்படி பேசு, நேரா நின்று சண்டை போடு, அது வேற. ஆனா ஒருவனை வீழ்த்துவதற்காக ஒரு சின்ன பொண்ணை செட் பண்ணு, எவ்வளோ 80 லட்ச ரூபாய் ஒரு மைனர் பொண்ணை செட் பண்ணி அதை வந்து ஒரு வீடியோ எடுக்கணும். அந்த வீடியோவை எடுத்து அதை வைத்து சீமானை வீழ்த்த வேண்டும் அப்படின்லாம் கேவலமான திட்டங்களை போட்டிருக்காங்க. நம்ம முன்பே சொன்னோம், விஜயலட்சுமி விடயம் திமுக தான் பின்னாடி இருந்து இயக்குது, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக தான், வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி. அதை விட பெரிய சதி வலைகளை செய்து அந்த சதி வலைகள் கை கொடுக்கவில்லை. அந்த சதி வலைகள் கை கொடுக்காத காரணத்தினால இன்னைக்கு வந்து இப்படி நிக்கிறாங்க. இப்ப இன்னும் எந்த அளவுக்கு இறங்கி போயிருப்பாங்க பாருங்க. இதுக்கு சீமானை கொல்லலாம், தப்பே கிடையாது. சீமானை அவர் போற வழியில ஒரு குண்டு வச்சு கொல்லுங்க, இல்லைன்னா துப்பாக்கி வச்சு சுட்டு கொல்லுங்க. ஆனால் ஒரு மைனர் பெண்ணு, ஒரு 18 வயது குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணு கூட அவர் தப்பா நடந்துக்கிட்டாருன்னு ஒரு வீடியோவை தயார் பண்ணணும். இப்பெல்லாம் ஏஐ காலம் வந்துருச்சு, இதை செய்தாலும் செய்வார்கள். ஏன்னா நேரடியாக அதை செய்ய முடியல, ஏஐ வச்சு நம்ம இதை செய்வோம் அப்படின்னு சொல்லி கூட காணொலி வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதை செய்ய துணிந்தவர்கள் இன்னும் எதையெல்லாம் செய்ய துணிவார்கள் என்பதை கொஞ்சம் பார்த்துங்க. இப்ப விஜயலட்சுமி கதையும், விஜயலட்சுமி திமுகவின் பேச்சை கேட்டு வந்துச்சு, திமுக தான் நம்மளை காப்பாற்றணும்னு வந்துச்சு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வச்சு கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. 2 பேர் காதலிக்கிறாங்க. 2 பேர் வந்து அப்போ காதல் பருவம் எழுதக்கூடிய வயதுல 2 பேருமே மனசொத்து காதலிக்கிறாங்க. காதலித்த பிறகு ஏதோ ஒரு காரணத்தினால் பிரிகிறாங்க. அப்போ சீமான் கைது செய்யப்படுகிறார்.
அது வந்து அரசு நெருக்கடி காரணமா, ஈழ பிரச்சனைகளை பேசுவது காரணமா அவர் வந்து கைது செய்யப்படுகிறார். அப்ப கைது செய்யப்படுகின்ற போது ஒண்ணு உண்மையா காதலிச்சவங்க, உண்மையிலே அவர் மீது அன்பு இருக்கு, நான் அவர் உயிரா நினைச்சேன், கணவரா நினைச்சேன், ஐயோ என் புருஷனா அவர் தான் நினைச்சேன், நான் தான் முதல் மனைவின்னு சொல்லக்கூடிய விஜயலட்சுமி ஒரு முறை கூட அங்க காவல் நிலையத்துல போய் பார்க்கல. சரி, காவல் நிலையத்துல பார்க்கலங்க, அதோட முடிஞ்சிச்சு. அவர் மீண்டும் வந்துட்டாரு. இந்த காதல் பிரிவு ஏற்பட்டு ஒரு 4 முதல் 5 ஆண்டு காலம் ஆகுது. இதுக்கிடையில வந்து நம்ம காதலிச்சோமே, என்னை எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு நீங்க கேட்டிருக்கலாம். இல்ல என்னை வந்து ஏமாத்துறாரு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்காம இருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து வழக்கு தொடுத்துருக்கலாம். அப்பெல்லாம் விட்டுட்டாங்க. எப்படி அப்பெல்லாம் விட்டுட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு திருமணம் ஆகிறது. விஜயலட்சுமி அவர்களுடைய வாயாலே சொன்ன வார்த்தை, திருமணமான போது எனக்கு தெரியும், சீமானுக்கு திருமணமான விடயம் எனக்கு தெரியும், நான் நினைச்சிருந்தா அப்பயே தடுத்துருக்கலாம், ஏன்னா நல்லா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு தான் நான் விட்டேன். எப்படி நம்ம வந்து காதலிச்ச ஒரு நபர் இன்னொருத்தவங்கள கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, நான் உயிரா நினைச்ச ஒரு நபர் இன்னொருத்தவங்கள கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, என்னால் நினைச்சா அப்பவே தடுத்திருக்க முடியும், ஆனா அப்ப வேணான்னு விட்டுட்டேன். கல்யாணம் நடக்கும் போதே வேணான்னு விட்டவங்க அதன் பிறகு எதுக்கு வெளியில வந்து பேசணும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுல எந்த பின்னோக்கமும் இல்லை, எல்லாம் பின்னாடி இருந்து யாருமே இயக்கல, இதுல உள்நோக்கம் எதுவும் கிடையாது, இதுல சதி எதுவும் கிடையாதுன்னா எதற்காக? அதாவது திருமணம் முடிந்த பிறகு அவர் எழுச்சி வருகின்ற போது எப்பெல்லாம் அவர் எல்லாம் எப்பெல்லாம் தேர்தல் பயணம் தொடங்க போறாரு, எப்பெல்லாம் சீமானுக்கு நல்ல பேர் வருகிறதோ அப்பெல்லாம் எதுக்கு வெளியில வந்து பேசணும்? இப்ப இதில் நல்லா தெரியுதுங்களா? இது முழுக்க முழுக்க திமுக பின்னாடி இயக்குகிற சதி. இப்ப திமுகவுடைய பேச்சை கேட்டு ஆடினாங்க இல்லையா? இப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? நீங்க உடனடியாக அங்க ஆஜராகணும், இது போல நீங்கள் இன்னும் எத்தனை பேரை ஏமாத்தி இருக்கிறீங்க அப்படிங்கிறது பட்டியல் வந்துகிட்டு இருக்கு. எப்படி இப்ப சீமான் இங்க வந்து ஏமாத்தினாருன்னு சொன்னாங்களா? அங்க வந்து தெலுங்குல போயிட்டு ஒரு சீரியல் நடிகர் வந்து என்னை ஏமாத்திட்டாருங்க, திருமணம் செய்யறேன்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தம் பண்ண போய் ஏமாத்திட்டாருங்க அப்படின்னு சொன்னாங்க. துணை நடிகர் ஒருவர் என்னை ஏமாத்திட்டாருங்க. இவங்களுக்கு இதே தான் வேலை, எல்லார்ட்டையும் நஷ்டீடு கேட்கறது தான், வேற எதுவும் கிடையாது. அவங்க திருமணம் செய்து கொள்ளுங்க, இல்லை என்னை வச்சு வாழ சொல்லுங்கன்னா யாருக்கு மேலும் வழக்கு போடல, நான் அவங்க கூட தான் இருப்பேன், எனக்கு அவங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்லாம் யார் மேலேயும் ஒருவர் மீது கூட அவங்க வழக்கு போடல. என்னை வச்சுட்டு வாழ சொல்லுங்க அப்படின்னு இது வரைக்கும் அவங்க கேட்டதில்லை. ஆனால் அதற்கு மாறாக அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, எனக்கு அதுக்கு பதில் நட்டஈடு கொடுக்க சொல்லுங்க, எனக்கு வந்து பணம் கொடுக்க சொல்லுங்க. இவங்களோட முழு நோக்கம் பணம். இதுக்கு பின்னாடி திமுக இருந்து சீமானை வீழ்த்துவதற்காக விஜயலட்சுமியை பயன்படுத்திச்சு. அது மட்டும் போதாதுன்னு ஒரு சின்ன பெண்களை வைத்து கூட எப்படியாவது சீமானை வீழ்த்திடணும், சீமான் வந்து எந்திரிக்கவே கூடாது, அரசியல்ல சீமான் அடையாளம் தெரியாம அழிக்கணும் அப்படின்னாங்க. ஏய், அப்படிலாம் பார்த்தா உங்க மகன் உதயநிதி ஸ்டாலின் செய்தது எவ்வளவு பெரியது, எவ்வளவு வெளியிட்டா இன்னும் மானு வந்துகிட்டே இருக்கும் பட்டியல். ஏன் இன்றைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்தது எவ்வளவு, அவங்க அப்பா கருணாநிதி அவர்கள் உத்தமரா, அவர் செய்தது எவ்வளவு, இதெல்லாம் பட்டியல் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது மானு போயிட்டே இருக்கும். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா கொள்கையோட மோதுங்க, எங்களோட கோட்பாடுகளோட மோதுங்க, எங்களோட தத்துவத்தோட மோதுங்க, நாங்கள் செய்கின்ற அரசியலோட மோதுங்க. தவறு கிடையாது, அது பிழை இல்லை, நாங்கள் வந்து அதை வந்து முழுமையா ஏற்கிறோம். ஆனா அதை விட்டுட்டு இப்படி கேவலமா கீழ்த்தரமா உங்க கட்சியோட பேரை, அண்ணாவோட பேரை, நீங்க என்ன சொல்லக்கூடிய அந்த பெரியார், நாங்க அந்த பெரியாரை மதிக்கிறதுல அந்த பெரியாரோடைய பேரையும் சேர்த்து கேவலப்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது ஒரு காணொலி சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.